இலங்கை உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலின் சுற்றுலா பயணிகளே இலங்கையில் அதிகம். ஆனால் சுற்றுலா பயணிகளாக யார் வருகிறார்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தான் பெருமளவில் வருகிறார். எதற்கென்று கேட்டால் அவர்கள் கூறுகிறார்கள், அங்கு போர் போரில் பங்கு பெற்றியவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக, ஒரு என்று சொல்வது, அவர்கள் இந்த ஒரு சந்தோஷமாக தங்கள் வாழ்க்கையை கழிப்பதற்காக வருகிறார்கள். ஆனால் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவர்கள் டுயல் பர்பஸ் என்று சொல்லலாம். அவர் மக்களாகவும் இருப்பார்கள், அவர் இராணுவமாகவும் செயற்படுவார். அவர்கள் அவ்வாறுதான் பல போர்களில் அவர்கள் வெற்றி பெற்றதுக்குரிய காரணமும் அதுதான். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இராணுவத்தினர் போலதான். அப்ப அவர்கள் கூட எவ்வளவு தூரத்துக்கு இலங்கைக்குள் என்னென்ன தகவல்களை சேகரிக்கிறார்கள், இலங்கையில் எவ்வாறு அமெரிக்கா பூட்டியது போல எத்தனை கேமராக்களை போடுகிறார்கள், யாருக்குமே தெரியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இலங்கைக்கு இப்போது தேவைப்படுவது டொலர் தான். அதாவது உப்பில இருந்து, அரிசியில இருந்து, இப்ப இஞ்சி கிழங்குல இருந்து எல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலை. சுத்தகரமா கடல் இருந்தாலுமே உப்பையும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த மாற்றுக் கொள்கைகளுக்கான அமைப்பு என்று குச்சவெளி என்ற ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தது. அந்த காணொலியில் அவர்கள் குச்சவெளி என்ற திருகோணமலையில் ஒரு சிறிய பிரதேசம் குச்சவெளி. அந்த குச்சவெளியில் முப்பத்தி ரெண்டு பௌத்த ஆலயங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி எது புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அந்த விவசாய நிலங்கள், வளமான நிலங்களை புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அதை மக்களை கலைத்து விட்டு உலகம் அங்கு பிச்சு எடுக்கிறோம். இப்ப இந்த நிலையில் இலங்கையை தூக்குகிறோம், இலங்கையின் பொருளாதாரத்தை நிமித்துகிறோம் என்று தமிழர்கள் செல்வதென்பது மிக மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம். ஏனென்று சொன்னால் அங்கு அதாவது தொல்லியல் திணைக்களமாக இருக்கலாம், வன இலாக்காவாக இருக்கலாம், ஆஹ் பௌத்த சங்கங்களாக இருக்கலாம், அவர்கள் தங்கள் நாட்டை பற்றி தாங்களே யோசிப்பது இல்லை. நான் ஏன் இதை கூற வருகிறேன் என்று சொன்னால், இலங்கைக்கு இப்ப இருக்கிற நிலையில் இலங்கை அல்லாடுகிறது நிதிக்காக. இப்ப இலங்கை தனது இந்த வெளிநாடுகளின் ஊடுருவலை தடுக்கக்கூடிய நிலையில் இலங்கை இல்லை. எந்த நாடு எதை சொன்னாலும் ஏற்கக்கூடிய நிலையில். அதாவது இலங்கையை சீனாவும் கண்ட்ரோல் பண்ணலாம், அமெரிக்காவும் கண்ட்ரோல் பண்ணலாம், இந்தியாவும் கண்ட்ரோல். ஆனால் இந்தியா பெருமளவில் தன் பிடியை இழந்து விட்டதாகத்தான் பார்க்கலாம். இப்ப உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவின் ஒரு பொது உடைமை கட்சி தான் பெருமளவில் இலங்கை அரசுடன் நட்புறவுகளை பாராட்டுகிறது இந்திய மத்திய அரசை விட. அதைத்தான் கொழும்பு ஊடகம் ஒன்று போட்டிருந்தது. அதாவது இலங்கையில ஜேவிபி இந்த என்பிபி இந்த அரசு ஆட்சி வந்து தென்னாசிய பிராந்தியத்தில் இருக்கின்ற இந்த பொது உடைமை கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்று எழுதியிருந்தார்கள். அண்மையில் உங்களுக்கு தெரியும், மேதின ஊர்வலத்தின் போது கூட இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிரான சக்திகளைத்தான் அரவணைத்திருந்தது. அதாவது என்னென்று சொன்னால், இலங்கை இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவிடம் ஒரு வெளிவார கொள்கை இருந்திருந்த இருந்தது. இப்ப பங்களாதேஷை பொறுத்தவரையில் ஒரு வெளிவார கொள்கை இருந்தது. ஆனால் அது இலங்கையில் பிழைத்து விட்டது என்பது தெளிவானது.